அனைவருக்கும் வணக்கம்ங்க. மூணு ஒன்பது இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி மாடுகள் கன்றுகள் இருக்கிற முழுமையான விவரத்தை கேட்டுட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பசு மாடுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி நாற்பத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. பல்லு கடைமுளைப்புங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. மறை வெள்ளை புள்ளிங்கிறது இந்த இடத்துல இல்லைங்க. ஒரு காராம்பசு வேணும், ஷோ குவாலிட்டியான மாடு எதிர்பார்க்குறீங்க, நல்ல பெருவெட்டில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஈத்து ஈன்னா மூணாவது ஈத்துங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி நாற்பத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ரெண்டு லிட்டர் கறவை வருங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்புல தெளிவான ஒரு மாடுங்க. இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்பு. காராம்பசு ஒன்று இருந்தாலும் நல்லா வெயிட்டு கணத்தில் தெளிவாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, காலை சேர்க்கப்பட்டு நாற்பத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. இதே சனை உறுதியாக இருந்ததுன்னா காங்கைங்கன்று போடுறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. ஏன்னா காராம்பசு மாட்டுக்கு காராங்காலை சேர்த்தி குறாக்கண்ணெல்லாம் கூட பிறந்திருக்குதுங்க. ஏன்னா அதனுடைய அப்பா அம்மா ஏதாவது மயிலையாக இருந்து செவலையாக இருந்ததுன்னா ஜீன் வயசில் மாறி வரலாம். சனை உத்தரவாதமாக இருந்து இதே சனை உறுதியாக இருக்கும் பட்சத்தில் கன்று போட்டதுன்னா அது வந்து காங்கைங்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் போனால் தான் முழுமையான சனையாக இல்லையாங்கிறத நம்ம சொல்ல முடியுங்க. இப்போதைக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிருக்குது காராங்காலை சேர்த்தி. நல்ல பெருங்கூட்டான மாடு, மறை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டான்னு தோணுதுன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, என்றைக்கு நேரில் போய் பார்க்க முடியுமோ அந்த அன்னைக்கு எந்த மாடு கன்று இருக்குதுங்கிறத வாட்ஸ்அப் மூலிமா வீடியோ வாங்கி பார்த்துட்டு அதில் பிடிச்ச மாடுகள் கன்றுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துக்கலாமுங்க. தெளிவான மாடு, சுழி சுத்தம், நல்ல குணம், நல்ல பெருவெட்டு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நான்கு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நாலு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பால் வர்க்கமான மயில மாட்டுக்கு பிறந்த கன்று. நீங்கள் பால் ஊட்ட வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. தவிடு பிணைஞ்சு வச்சு கூட வளர்த்திக்கலாம். இல்லை கலப்பின மாடு இருந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஊட்ட வைக்கிறனாலும் அப்படியே ஒரு நாளைக்கு முவச்சு விட்டிங்கனாலும் கன்று ஊட்டி பழகிக்குங்க. தெளிவான காளை கன்றுங்க. இதுக்கு ஜோடியன்னு ஒரு கண்ணை கூட தேர்வு செஞ்சு வச்சுக்கலாம். விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்ட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. தெளிவான காலக்கண்ணு, விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒன்பது மாதங்களான நல்ல ஒரு குவாலிட்டியான எருமை கிடாரி கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த கன்றுங்க. நல்ல காதுகள் பெருங்காது, நாலு காதும் நாலு கால்களும் நல்ல ஊக்கம், வால் வந்து பூவாலுங்க, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. மேய்ச்சலுக்கு ஏற்ற தெளிவான ஒரு கிடாரி கன்று, எருமை கன்று. வயது ஒன்பது மாதங்கள் ஆகுதுங்க. மூக்கு குத்தியாச்சுங்க. உங்களிடம் மேய்ச்சல் இருக்குனாலும் நீங்கள் வாங்கி விடலாம். இல்லை ஒரு பத்து மாடுகள் வச்சுருக்கிறீங்க, அந்த மாடுகள் கூளங்களை கழித்து போடுது, அதை வந்து தேவையில்லாமல் நம்ம குப்பையில் அள்ளி போடுறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு நாளைக்கு மற்ற மாடுகள் கழித்து போடுற கூளங்களில் வெயிலில் வந்து உதறி ஒரு ரெண்டு நாளைக்கு போட்டு விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு எருமை கன்றுகளுக்கு வாங்கி வச்சு நம்ம போடும்போது கன்றும் ஒரு தீவன செலவு இல்லாமல் வளர்க்க முடியுங்க. நாளைக்கு வந்து விற்பனை செய்யும்போது நமக்கு ஒரு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய். வயது ஒன்பது மாதங்கள். நல்ல பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த கால் ஊக்கமான எருமை கிடாரி கன்றுங்க. வால் பூவால் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. தவிடு நல்லா குடிக்குங்க. மூக்கும் குத்தியாச்சுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒன்பது மாதங்களான சுழி சுத்தமான செவலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயசு ஒன்பது மாதம், சுழி சுத்தம், நல்ல கூறுவாரான ஒரு கிடாரி கண்ணுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. வயிறு பார்த்திங்கன்னா தொங்கல் இல்லாமல் நல்ல உருட்டான ஒரு கன்று, செவலை கன்று, கிடாரி கண்ணுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான செவலை கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய். வயது ஒன்பது மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நேரில் போய் பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து இறக்கி கொடுக்குறோமுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு மாற்றி கொடுத்துட்றோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு ஒன்பது மாதமான ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இப்போதைக்கு கறவை வந்து ஒரு ஒன்றரை ஒன்று கறந்துட்டுருக்குதுங்க. மாடு ஆறு மாதம் செனை உறுதிங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. இனி ஈன்னா மூணாவது ஈத்துங்க. செனை வந்து ஆறு மாதம்ங்க. இப்போதைக்கு ஒன்றை ஒன்று கால் அணைக்காமல் பீச்சிக்கலாமுங்க. கன்று வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் வந்து பால் கறந்துக்கலாமுங்க. ரெட் சிந்தி கிராஸ் மாடு, ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒன்றை ஒன்று கறவை. கண்ணுக்கு ஒன்பது மாதம் ஆச்சு. மாடு ஆறு மாதம் செனை உறுதியாச்சுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்தும் முடிவு பண்ணிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை இரண்டும் சேர்த்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. கன்றுக்குட்டி மட்டுமே தனிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல வெயிட்டு கணத்தில் தெளிவான கன்றுங்க. மாடு ஆறு மாதம் செனை, ஒரு ரெண்டு மாதத்துக்கு பால் தேவைப்படுது, வத்தப்பால் தேவைப்படுது, அதுக்கப்புறம் மாட்டை வச்சுக்கலாம், கண்ணையும் வந்து மேய்ச்சல் இருக்குது வளர்த்திக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக கன்று மாடாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பதிமூணு மாதங்களான சுருட்டை எருமை கிடாரிங்க. நல்ல பிளாக்குங்க, டார்க் நிறமுங்க, வால் வந்து பூவாலுங்க, தெளிவான ஒரு எருமை கன்றுங்க. மேய்ச்சலுக்கு அருமையான கன்றுங்க, தவிடு நல்லா குடிக்குங்க. இன்னும் வந்து செனைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினோரு மாதத்தில் செனைக்கு வந்துடும். நல்ல ப்ரீடு குவாலிட்டி எருமையாக வருங்க, ஜாதி கன்னாக வருங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வயசு பன்னெண்டு மாதம். நல்ல கால் ஊக்கம், காம்பு காம்பு நல்ல இடைவெளி, நல்ல சுருள் தலை, நல்ல டார்க் நிறமுங்க. வால் வந்து பூவாலுங்க. தெளிவான ஒரு எருமை கிடாரி கன்று வாங்கி வளர்ப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாங்கிற மாதிரி இருந்தால் நேரில் வரும்போது பார்த்துட்டு இருக்கிற மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நம்ம யூடியூப் வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.